தாத்தா, தாத்தா, ஒரு கதை சொல்லுங்க.
சொல்றேன். இந்த கிளாஸ்ல சிரிப்பும் சத்தமும் குறையவே இல்ல. ஆனா அந்த சத்தத்துக்குள்ள ஒருத்தன் மட்டும் அமைதியா உட்கார்ந்திருந்தான். அவன் பேரு ஆதி. சில பேரு சிரிச்சுக்கிட்டே பேசுவாங்க, ஆனா அந்த பேச்சு கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமா இருக்கும். ஆதி கேட்டான், ஆனா தலை குனியல. வீடுதான் குழந்தைக்கு முதல் பாதுகாப்பு. அங்கே வார்த்தைகள் இல்லாத இடத்துல வரைபடங்கள் பேச ஆரம்பிச்சது. ஆதி ரோபோ வரையறான். அம்மாவன் அந்த சின்ன புன்னகை பெரிய பாராட்டுக்கு சமம். அந்த ஒரு பார்வையிலே ஆதி தெரிஞ்சுக்கிட்டான், நான் தனியா இல்ல.
Tomorrow, show and tell.
வாழ்க்கை எப்போசாவது சின்ன மேடை கொடுக்கும். அது பேசுறதுக்காக இல்ல, தைரியத்தை தேர்ந்தெடுக்க. அவன் நடக்கிற ஒவ்வொரு அடியும் பெரிய சத்தமா இருந்துச்சு. வார்த்தை வரல, குரல் நடுங்கல. முழு கிளாஸும் ஓரி கைத்தட்டல். சில ஆசிரியர்கள் பாடம் மட்டும் சொல்ல மாட்டாங்க, அறிஞர்களையும் அறிவாளிகளையும் உருவாக்குவாங்க. உன் மௌனம் உன்னோட பலம். இந்த முறை ஆதி நடக்கிற விதம் மாறிச்சு. <laughs> எல்லாரும் சத்தமா பேசணும்னு இல்ல, குழந்தைகள் அமைதியிலே வாழ்க்கையை ஜெயிக்கிறாங்க. அதனால அமைதி பலவீனம் இல்ல, அது ஒரு தனி சக்தி. கதை எப்படி இருந்துச்சு?
சூப்பர் தாத்தா.
இத உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. பாய்.